தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் எந்த ஒரு முஸ்லிம் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியிலையும் பங்கேற்க கூடாது அப்படின்னு அகில இந்திய முஸ்லிம் ஜமாத் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. வாங்க என்னன்றதை பார்க்கலாம். சென்னையில் நடத்திய இஃப்தார் விருந்தை விஜய் அவர்கள் கொச்சைப்படுத்தி பாவம் செய்து விட்டதாக குற்றச்சாட்டை முன்வைத்ததோடு குடிகாரர்கள், சூதாட்டக்காரர்களை இஃப்தார் விருந்துக்கு விஜய் அழைத்து வந்ததாக ஜமாத் தலைவர் சகாபுதீன் அவர்களே புகார் அளித்திருக்காருங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மக்களிடத்துல பரப்ப காரணமே திமுகவும் பாஜகவும் சேர்ந்து செஞ்ச சதிதான் அப்படின்னு தமிழ்நாடு முஸ்லிம் லீக் முஸ்தபா அவர்களே சொல்றாரு. நீங்களே பாருங்க.
இஸ்லாமியர்கள் வாக்கை வந்து அவர் பெற்றுதான்ற பயத்துல திமுகவும் பாஜகவும் சேர்ந்து செய்யக்கூடிய சதியாக தான் நாங்க பார்க்கிறோம்.
அது மட்டும் இல்லாம வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவிற்கு குரல் கொடுத்த முதல் தலைவரே தளபதி விஜய் அவர்கள் தாங்க. ஒரு அரசியல்வாதியா அனைத்து தரப்பு மக்களுமே ஒற்றுமையா வாழ வேண்டும் அப்படின்னு இந்த காலத்திலயும் நினைக்கிற ஒரு நல்ல உள்ள கொண்ட மனிதர் கண்டிப்பா தளபதி விஜய் அவர்கள் தாங்க.
நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம எல்லாருமே ஒண்ணுதான், நாம எல்லாருமே சமம் தான்.
தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்காக வேஷம் போட்டவர்லாம் இல்லைங்க. அரசியலுக்கு முன்பே முஸ்லிம் நண்பர்களுக்காக பாசம் காட்டியவர் தாங்க தங்க தமிழ் மகன் தளபதி விஜய் அவர்கள்.
வாழ்றதுக்காக தான் மனுஷன் உருவாக்குனா ஜாதி மதம் இனம் மொழியெல்லாம்.
யார் என்ன சொன்னாலுமே இந்த மனுஷனை மட்டும் விட்டுறாதீங்க. உண்மையிலே தமிழகத்தோட கடைசி நம்பிக்கை, ஐ மீன் லாஸ்ட் ஹோப் இவர் தாங்க.
உண்மை ஒரு நாள் வெல்லும் இந்த உலகம்.